ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி 9:15 ஆகுது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத பார்த்தலாம். நல்லா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு சின்ன டிப்ஸையும் சொல்லிடுறேன். பச்சை மிளகா போட்டுட்டு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், பெருங்காயம், அவ்வளோதான் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இட்லி வந்து 3 இட்லி இருந்துச்சு. அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணியை வடிகட்டிட்டு உதுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இருந்தால் தான் ரொம்ப உப்புமா செய்கிறப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து இட்லி வந்து பிடிப்பாங்க, நீங்கள் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி அதில், ஏன்னா அந்த கடலை பருப்பெல்லாம் ரொம்ப கட்டு கட்டுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் தண்ணி. உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுடுங்க. இங்கே கொஞ்சம் கடல் கடால் இருக்கும் அப்படின்ட்டு அது கொஞ்சம் ஊறட்டும் நான் போட்டுருக்கேன். நல்லா வதக்கியிருக்கேன், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த இட்லி, உதுத்த இட்லி 3 இட்லி, அதை அப்படியே சேர்த்து விட்டுருவோம். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்றதுனால எங்களுக்கு போதுமாக இருக்குது. உங்கள் வீட்டில் இட்லி மீந்துட்டால் முக்கியமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் இட்லி செய்கிறத விட நீங்கள் காலையில் செஞ்ச இட்லி நைட்டுக்கு பண்ணுங்கள், நேற்று செஞ்ச இட்லி மறுநாள் பண்ணுங்கள். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு, நிறைய பேர் தெரியும் இட்லி உப்புமா, தெரியாதவங்களுக்கு பிகினர்ஸ்க்காக வெங்காயம் போடாமையும் செய்யலாம். வெங்காயம் போட்டு செய்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வெங்காயம் போடுறது. இப்போ இங்கே வந்து இட்லி மிளகாய் பொடி வச்சுருக்கேன், வீட்டில் செஞ்சது. அதாவது வந்து கருப்பு உளுந்து அதில் பண்ணது நல்லா மணமாக இருக்குது. பாதி யூஸ் பண்ணிட்டு இதை பாதி ஃப்ரிட்ஜில் இருந்து நேற்று எடுத்தேன். அதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு போடுறேன். நல்லா மணமாக இருக்கும். அந்த உளுந்து இந்த வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இதுக்கு தேவைப்படும். அப்போ தான், ஏன்னா வெங்காயம் போடுறோம் இல்லைங்களா. அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் மூடி போட்டு வச்சுருவோம். இது அப்படியே கரெக்டாக விட்டாமல் வந்துடும். உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே உப்பு வேறு இருக்குது, பார்க்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் பத்தலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்புமா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிடும்போது பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கலாம். அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்திங்களா, மணி வந்து 12:45. மதிய சமையல் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து இப்போ தான் ரைஸ் குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன். 10 நிமிஷம் கழிச்சு வடிச்சிடலாம் அதை. அடுத்து இங்கே வந்து பாவக்காய் தான் வறுவல் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் போட்டாச்சு. இன்னும் அப்படியே மெதுவாக அது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆகும். நல்லா வரலாக எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் சிவப்பு. அது அப்படியே ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்கட்டும். சிம்மரில் போட்டேன். அடுத்து இங்கே வந்து எப்பவும் போல் அரைச்ச மாவு தானே, அதனால் வந்து குடமிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து தொக்கு பண்ணிவிட்டு முட்டை வந்து அதில் வேக வச்சு போட்டுட்டேன். இது ஒரு முட்டை எனக்கு உடஞ்சி போச்சு, அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் இது எனக்கு. வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர், மோர், வெள்ளரிக்காய் இருக்குது. அடுத்து வந்துட்டு இங்கே வந்து சப்பாத்தி மாவு இருக்குது, சப்பாத்தி போடணும். எப்போ சொல்கிற மாதிரி இந்த மாதிரி எண்ணெய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு வச்சிங்கன்னா காயவும் காயாது, எண்ணெயும் அதில் இருக்கும். சப்பாத்தி போடும்போது காட்டுறேன். பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாதம் வந்து குக்கரில் வடிச்சிட்டேன். அடுத்து இங்கே பாவக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு, நல்லா எடுத்தாச்சு. சப்பாத்தி வந்து டின்னர் பாக்ஸ் பையனுக்கு கட்டிட்டேன். அடுத்து வந்து இங்கே முட்டை தொக்கு இருக்குது. இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்குமே ஒன்று பெருசாக சுட்டுட்டேன். வெள்ளரிக்காய், தயிர், மோர் அதெல்லாம் இருக்குது. நம்ம வந்துட்டு கட்டிடலாம்.